வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கயிறு கட்டின மாயமோ என்னவோ தெரியல, மீனா வாயை திறந்து முத்துக்கிட்ட அங்கே கொலக்கரையில் நடந்ததை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளவு நாளா அவ நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கா, கிரிஷ் அவளோட பையன்தான் அப்படின்னு மீனா சொல்ல, அவ பையனா அப்படின்னு அதிர்ந்து போற முத்து ரொம்ப நேரம் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்றுட்டு, அப்ப அந்த ஃப்ராடு எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்காளா அவளை அப்படின்னு முத்து பயங்கரமா திரும்புறாரு. ஏங்க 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 அப்படின்னு மீனா கையை பிடிக்கிறாங்க. இருங்கன்னு சொல்லிட்டு இருக்க முத்து என்னடா கத்திட்டு இருக்கன்னு அண்ணாமலை ரூமை விட்டு வர்றாரு. அப்பா, மீனா என்ன சொன்னா தெரியுமாப்பா? அந்த பார்லர் அம்மா இத்தனை நாளா நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்திருக்குப்பா அப்படின்னு முத்து ஹை பிச்சில் கத்த, என்னடா சொல்றேன்றாரு அண்ணாமலை. அப்பா, அந்த கிறிஷ் அவளோட பையன் தானாப்பா. இது மட்டும் இல்ல, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, அந்த ஆள் செத்து போயிட்டான், அதுக்கப்புறம் தான் நம்ம மனோஜை கல்யாணம் பண்ணி இருக்குது. இவ்வளவு நாளா எல்லா விஷயத்துலையும் நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்திருக்காப்பாவ அப்படின்னு முத்து காட்டுக்கத்தலா கத்திக்கிட்டு இருக்க அண்ணாமலை அப்படியே அதிர்ச்சியில பேச்சு மூச்சு இல்லாம நிக்கிறாரு. அவர் அப்படியே நெஞ்ச புடிச்சுக்கிட்டு தடுமாற, அப்பா அப்பா உட்காருப்பா உட்காருப்பா அப்படின்னு சேரை இழுத்து போட்டு அப்பாவை பிடிச்சிக்க மாமான்னு மீனாவும் ஓடி வந்து கைத்தாங்களா பிடிச்சிக்கிறாங்க அண்ணாமலைய. அப்பா அப்பா ஒன்றும் இல்லப்பா, மூச்சு விடுப்பா மூச்சு விடுப்பா, அப்பா அப்பான்னு முத்து பரிதவிக்க, மாமா என்னாச்சு மாமா அப்படின்னு மீனா ஒரு பக்கம் பரிதவிக்கிறாங்க. அண்ணாமலை மூச்சு காத்துக்காக ரொம்பவே சிரமப்படுறாரு. அப்பா அப்பா என்னப்பா செய்து, நல்லா மூச்சு விடுப்பா மூச்சு விடுப்பா, அப்பா மூச்சு இழுத்து விடுப்பா அப்படின்னு முத்து பரிதவிச்சுக்கிட்டு இருக்க, மாமா மாமா அப்படின்னு மீனா கையை பிடிச்சிக்கிட்டு இருக்க, ஐயோ என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு வெளியே எட்டி பார்த்த விஜயா ஓடி வந்து மண்டி போட்டு அவர்கிட்ட பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஸ்ருதியும் ரவியும் கூட ஓடி வந்து அப்பா அப்பான்னு அண்ணாமலை கிட்ட நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பார்லரம்மா ஓடி வந்து அங்கிள் அங்கிள் என்னாச்சு அங்கிள் அப்படின்னு பதட்டமா கேட்டுட்டு இருக்க முத்து உடனே அவங்க அப்பாவை விட்டுட்டு, ஏய் எல்லாம் உன்னையால தான், உன்னால தாண்டி எங்க அப்பாவுக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பலார்னு ஒரு அறை விட அவங்க சொல்லுண்டு வெளியே போய் விழுறாங்க. அப்போ வெளியே இருந்து வந்த மனோஜ் ரோஹிணியை தாங்கி பிடிச்சி ஏய்னு கத்த, ஏய் வாடா அப்படின்னு மனோஜை உள்ளர இழுத்து விட்டுட்டு ரோஹிணியை படியில பிடிச்சி தள்ளி விடுறாரு முத்து. அவங்க படியில உருண்டுகிட்டு போறாங்க. டேய் முத்து ரோஹிணி அப்படின்னு கத்துற மனோஜ் முத்துவை தாண்டி வேகமா படியில ஓடி பார்க்க அங்க ரோஹிணி விழுந்து கிடக்குறாங்க பேச்சு மூச்சு இல்லாம. ரோஹிணி ரோஹிணி எழுந்துரு ரோஹிணி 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 அப்படின்னு அவங்களோட தலையை கையில எடுத்து வச்சுக்கிட்டு மனோஜ் ரெண்டு கண்ணத்துலையும் மாறி மாறி லைட்டா தட்ட ரோஹிணி அப்படின்னு ஒரு பெரிய பெருமூச்சு விடுறாங்க. அவங்க ஒரு பெரிய இழுப்புக்கு அப்புறம் அப்படியே சரிஞ்சிட, அம்மா அம்மா ரோஹிணி அடிச்சே கொன்னுட்டாமா அப்படின்னு மனோஜ் கதறாரு. முத்து அப்படியே எந்த உணர்ச்சியும் இல்லாம நிக்க போலீஸ் வந்து கூட்டிட்டு போறாங்க அவரு. கண்டிப்பா கனவா தான் இருக்கும், பயங்கர ஃபாஸ்டா இருக்குது. முத்துவா ஒரு 3 போலீஸ் கூட்டிட்டு போக மீனா அழுதுகிட்டே பின்னாடி வந்து நிக்கிறாங்க.
எப்பா சாமி, இது கனவு கூட இல்ல, மீனாவோட நினைவு தான். உண்மையை சொன்னா என்ன ஆகும்னு நினைச்சு பார்த்தாலே பதறுது. இந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது, இந்த குடும்பம் உடைஞ்சிடக்கூடாது, யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கிட்டு மீனா விசும்பி விசும்பி அழுதுட்டு இருக்க ரூம்ல இருந்து வெளியே வர்ற ரோஹிணி கிச்சனுக்கு போக பாக்குறாங்க. ஐயோ, இங்க உன்னை குத்துக்கல்லு மாதிரி உட்காந்து அழுதுட்டு இருக்கேன்னு மெதுவா மீனா கிட்ட வர்றாங்க. மீனா, என்னாச்சு, ஏன் அழறீங்க அப்படின்னு ரோஹிணி மெதுவா கேட்க, அழ வேண்டிய நீ நிம்மதியா இருக்க, ஆனா நான் ஒவ்வொரு செகண்டும் செத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பஞ்ச் டைலாக் பேசிட்டு இருக்காங்க மீனா. ஏன் மீனா இன்னும் அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ரோஹிணி கேட்க, உன்ன மாதிரி என்னால இருக்க முடியல. இப்படி ஒரு விஷயத்த என் புருஷன்கிட்டையும் என்னை மகளா பாக்குற மாமா கிட்ட என்னால மறைக்க முடியல அப்படின்னு மீனா சொல்ல, ப்ளீஸ் மீனா, நான் எல்லா உண்மையும் எல்லார்கிட்டையுமே சொல்லிடுவேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, முகத்தை உருன்னு வச்சுக்கிட்டு அந்த நம்பிக்கை எனக்கு இல்லை, என் மேல பாசம் வச்சிருக்கிறவங்களை ஏமாத்தவும் எனக்கு மனசு வரல, இப்படியே போனா கண்டிப்பா நான் உண்மையை சொல்லிடுவேன் அப்படின்னு மீனா ரொம்ப சீரியஸான மூஞ்சோட சொல்ல, மீனா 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 ப்ளீஸ் மீனா, எனக்காக மீனா அப்படின்னு ரோஹிணி கெஞ்ச, உனக்காக நான் ஒன்றும் அமைதியா இல்லை, இந்த உண்மை தெரிஞ்சா இந்த வீடு என்னாகும்னு என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல, இதுக்கு மேல என்னால் இந்த வீட்டில் குற்ற உணர்ச்சியோட இருக்க முடியாது, நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு மீனா சொல்ல, திக்குன்னு பார்க்குற ரோஹிணி அம்மா வீட்டுக்கான்றாங்க. இங்கே இருக்கிறவங்க முகத்தை பார்த்து என்னால் பொய் சொல்ல முடியாது அப்படின்னு மீனா சொல்ல, மீனா நீங்க ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது, அம்மா வீட்டுக்கு போனா நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸ்டா தான் இருப்பீங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏதோ ரோஹிணி தான் இவங்க கழுத்தை பிடிச்சி தள்ளி வெளியே போன்னு சொன்ன மாதிரி என்னைய விரட்டி விட்டுட்டா பிரச்சனை முடிஞ்சிரும்னு நினைக்காத, நீ சொல்ற பொய்யெல்லாம் உன்னை விரட்டிக்கிட்டே தான் இருக்கும், ஒரு நாள் நீ அதுக்கெல்லாம் பதில் சொல்லியே தான் ஆகணும், என்ன காரணத்தை சொல்லி இந்த வீட்டை விட்டு போறதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு மீனா சொல்ல, இவகிட்ட பேசுறதெல்லாம் டோட்டல் வேஸ்ட்னு நினைக்கிற ரோஹிணி, நீங்க என்ன பண்ணினாலும் சரி, ஆனா என் உயிரும் கிறிஷோட உயிரும் உங்க கையில தான் இருக்கு, அதை மட்டும் மறந்துடாதீங்க அப்படின்னு அலப்பறை பண்ணாம ஒரு வார்னிங்கை கொடுத்துட்டு, ஐயோ கடவுளே இவகிட்ட இருந்து தப்பிச்சா போதும்னு ரோஹிணி அங்கிருந்து போயிடுறாங்க. மறுபடியும் அதே பார்வை அதே முறை போட்டு நின்றுட்டு இருக்காங்க மீனா. கார் ஷெட்ல செல்வம், தினேஷ், கார்த்தி 3 பேர் நின்று பேசிட்டு இருக்காங்க. என்னாச்சு அவனுக்கு, இப்பதானே கல்யாணம் ஆச்சு அப்படின்னு யாரையோ பத்தி 3 பேரும் பேசிட்டு இருக்க முத்துவோட கார் வந்து நிக்குது. காரை நிறுத்திட்டு இறங்குறவரு, என்னடா சவாரி போவாம இங்க நின்னுட்டு இருக்கீங்கிறாரு. இப்பதான்டா போயிட்டு வந்தேன், உன்னை பாக்குறதுக்கு முருகன் வந்து இங்க அலம்பல் பண்ணிட்டு இருக்காங்கிறாரு செல்வம். இப்பதானேடா கல்யாணம் ஆச்சு, அதுக்குள்ள என்னடா இந்த பக்கம் வந்திருக்கான்? கடைசியா பேசும்போது ஹனிமூன் போறேன்னு சொன்னான், எங்க அவன் அப்படின்னு முத்து கேட்க, அதோ குடிச்சிட்டு இருக்காங்கிறாரு செல்வம். புதுசா கல்யாணம் ஆனவன் ஏன்டா குடிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு அதிர்ச்சியோட கேக்குற முத்து அங்க ஓடி வந்து பார்க்க, அங்க ஒரு பேப்பர்ல கொஞ்சம் சைடிஷ் எல்லாம் கலைச்சு போட்டுக்கிட்டு மிக்சர் அது இதுன்னு வச்சுட்டு முத்துவும் இன்னொருத்தனும் சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. பாக்குற முத்து அதிர்ச்சியாயி, டேய் என்னடா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறீங்க, இப்பதானேடா கல்யாணம் ஆச்சு முருகா உனக்கு, எழுந்திரிடா எந்திரி அப்படின்னு புடிச்சு இழுக்க மெல்ல தடுமாறி எழுந்திருக்கிறாரு. அவங்க அண்ணனும் எழுந்திருக்கிறாரு. ச்சே, என்ன மாதிரியான அண்ணன் தம்பிங்க. முருகன் நிக்க முடியாம தள்ளாட அவங்க அண்ணன் புடிச்சுக்க, டே டே பைக்கை தள்ளி விட்டுறாதுறாங்கிறாரு செல்வம். அண்ணே யாரோ தப்பா சொல்லி கொடுத்துட்டாங்கண்ணே அப்படின்னு முருகன் புலம்பிட்டு இருக்க, ஆமாண்டா இப்படி பகல்லையே உட்காந்து குடிக்கிறது ரொம்ப தப்புடாங்கிறாரு முத்து. அது இல்லைண்ணே, கல்யாணம் பண்ணா சந்தோஷமா இருக்கலாம்னு சொன்னாங்க, ஆனா கல்யாணம் பண்ணா சந்தோஷமாவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவரு தள்ளாடி பைக்கு மேல விழ அரியற பைக்கை ஒருத்தர் பிடிக்க முருகனை ரெண்டு பேர் பிடிக்கிறாங்க. என்னடா நீ, உனக்கு முழுசா கல்யாணம் இன்னும் ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள ஏன்டா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு முத்து சத்தம் போடுறாரு. இப்பெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மாசம் சந்தோஷமா இருந்தாலே பெரிய விஷயம்டாங்கிறாரு செல்வம். அட நீ வேற ஏன்டா சும்மாருடா வாயை மூடிக்கிட்டு அப்படிங்கிற முத்து முருகனோட அண்ணங்கிட்ட திரும்புறாரு. அண்ணே அவன் தான் அறிவில்லாம உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிறானா, அண்ணங்கார நீ அட்வைஸ் பண்ணாம அவன் கூட சேர்ந்து குடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு முத்து சத்தம் போட, என்னப்பா பண்றது புலம்பிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்ல, அண்ணே ஒரே டென்ஷன் தாங்க முடியல அப்படின்னு தலையை உலுக்கிட்டு ஏன்டா கல்யாணம் பண்ணோன்னு இருக்குன்னு கத்துறாரு முருகன். ஏய் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு நீ இதெல்லாம் சொன்னேன்னா பரவாயில்லடா, நீ என்னடா ஒரு மாசத்துலயே சொல்ற, அப்படி என்னடா ஆச்சுன்னு அதிர்ச்சியோட கேக்குறாரு முத்து. அதை என்ன கேக்குறீங்கன்னு முருகன் கேட்க, அதான் கேட்டாச்சுல விஷயத்த சொல்லுங்கிறாரு முத்து. பொண்ணுங்க லவ் பண்ணும்போது கடல் காத்து மாதிரி ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்காங்க, ஆனா கல்யாணம் ஆயிட்டா சூறாவளி மாதிரி சுழட்டி சுழட்டி அடிக்கிறாங்கன்னு அப்படின்னு அழுதுகிட்டே முத்துவோட நெஞ்சில சாஞ்சிக்கிறாரு முருகன். என்னடா இவன் இப்பவே தத்துவம் பேச ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு முத்து செல்வத்துக்கிட்ட திரும்பி கேட்க, இனிமே இப்படிதான் அப்படின்னு அவரு சொல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் வேற மாதிரின்னு அப்படியே மாறிடுறாங்கன்னு அப்படின்னு மாடுலேஷனை மாத்தி மாத்தி சொல்றாரு முருகன். செல்வம் என்னடா இவன் உலகத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்த புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு செல்வத்துக்கிட்ட சின்ன சிரிப்போட முத்து கேட்டுட்டு இருக்காரு. அவ்வளவுதான், முருகன் பேய் பிடிச்ச மாதிரி எனக்கு இப்பதானே தெரியும் அப்படின்னு பயங்கரமா கத்திக்கிட்டு முத்து முகத்துக்கு முன்னாடி ஒத்த விரல நீட்டிட்டு இருக்க முத்துவே கொஞ்சம் பயந்து பின்னாடி போயிடுறாரு. காலை எம்பி நின்று விரல நீட்டி சொல்லிக்கிட்டு இருக்க முருகன் அவரு தலையில இருந்து கால் வரல பார்க்க கையை கீழே இறக்கிக்கிட்டு நேரா நிக்கிறாரு முருகன். லவ் பண்றப்ப அவ்வளோ ஐடியா கொடுத்தீங்கல்ல, ஆனா கல்யாணங்கிறது கரண்ட் கம்பியில காலை வைக்கிற மாதிரிடா முருகான்னு நீங்க சொல்லியிருக்க வேணாமாண்ணே, ஏன்னே சொல்லல அப்படின்னு முருகன் கத்திக்கிட்டு இருக்காரு. எதுக்குடா இதை பத்தி எல்லாம் நான் சொல்லி உன் கல்யாணத்தை நான் நடக்க விடாம பண்ணிட்டேங்கிற பாவம் எனக்கு எதுக்கு? சரி இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு முத்து கேட்க, இல்லன்னே எதுவா இருந்தாலும் அவளே முடிவு பண்றா, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட கேட்கறது இல்ல, எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கேட்கலாம் இல்லன்னு அப்படின்னு முருகன் நொந்து நூடுல்ஸ் ஆகி சொல்ல லைட்டா சிரிக்கிற முத்து, ஓ இதுதான் உன் பிரச்சனையா? டேய் இது எல்லா வீட்லயும் நடக்கிறது தாண்டா, ஏன் லவ் பண்றப்ப இப்படி தானே இருந்திருப்பீங்க அப்படின்னு முத்து கேட்க, இல்லையேண்ணே லவ் பண்ணும்போது என்கிட்ட ஒப்பீனியன் கேட்பா, ஆனா அவ நினைக்கிறத தான் செய்ய சொல்லுவா, ஆனா இப்ப என்கிட்ட ஒப்பீனியன் கூட கேட்கறது இல்லைண்ணே அப்படின்னு முருகன் சொல்ல முத்து கஷ்டப்பட்டு சிரிப்பை அடக்கிக்கிட்டு நிக்க மத்த 3 பேரும் வாயை மூடி இருந்தாலும் சிரிப்பு சத்தம் புர்புர்னு வெளியே வந்துருது. டேய் என்னடா இவன் கிமுல இருந்து பேசுற மாதிரி பேசுறானேன்னு முத்து செல்வத்தை ஒரு பார்வை பார்க்க அவரும் நக்கலா ஒரு சிரிப்பை சிரிச்சு வைக்கிறாரு. தினமும் சண்டை சண்டை சண்டை, வாழ்க்கையை வெறுத்துருச்சு அப்படின்னு தள்ளாடுற முருகன் அப்படியே குனிஞ்சு பாட்டில படக்குன்னு தூக்கிடுறாரு. டேய் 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 குட்ரா அதை குட்றான்னு முத்து புடுங்க விடமாட்டேன்னு முருகன் கையில இறுக்கி புடிச்சுக்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரே இழுபறியா இருக்கு. டேய் உட்ரா அப்படின்னு முருகனை கார்த்தி தினேஷ் செல்வம் 3 பேரும் புடிச்சுக்க முத்து அவர் கையில இருந்து பாட்டில புடுங்கிடுறாரு. ஆனா படக்குன்னு பிடிமானம் விட்டு போனதுல முருகன் பின்னாடி வந்து விழப்போக அவரு தினேஷ் செல்வம் கார்த்தி 3 பேரும் பிடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுல செல்வம் நிலத்தடுமாறி போய் ஒரு சுத்து சுத்தி நிக்கிறாரு. என்னன்னு இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு முருகனோட அண்ணங்கிட்ட கேட்க, முன்னாடி எல்லாம் பழக்கமே இல்லப்பா, இப்பதான் குடிக்க ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னு அவரு ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்க, இந்த வயசுல குடிக்க ஆரம்பிச்சாலே இப்படிதான், குடிக்கும் போது கண்ணு மண்ணு தெரியாது அப்படிங்கிற முத்து வண்டியில சாஞ்சிட்டு நிக்கிற முருகன் மேல தட்டி, டேய் முருகா புதுசா வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்க, ஹனிமூன்லாம் போறேன்னு சொன்ன, இப்ப என்னடா வாழ்க்கையை வெறுத்த மாதிரி தண்ணி அடிச்சுட்டு பேசிட்டு இருக்கிற அப்படின்னு முத்து கேட்க, அண்ணே அந்த ஹனிமூன் தானே பிரச்சனையே அப்படின்னு முருகன் சொல்ல, ஏன் என்னாச்சுன்னு கேக்குறாரு முத்து. போன இடத்துல பிரச்சனையா இல்ல போகும்போதே பிரச்சனையாங்கிறாரு. எங்க போறதுன்னே பிரச்சனைன்னு அப்படின்னு முருகன் சொல்ல, அப்ப இன்னும் ஹனிமூனுக்கே போகல அப்படின்னு செல்வம் பக்கத்துல வந்து நின்னு கேட்க, இல்லைன்னு முருகன் தலையாட்ட, சரிதான் அப்படின்னு முருகனை பரிதாபமா பாக்குறாரு செல்வம். எங்க போக விடுற அவ, நான் ஊட்டிக்கு போலாங்கிறேன், அவ கொடைக்கானல் போலான்னு சொல்றா, எனக்கு ஊட்டி தானே பிடிக்கும் அப்படின்னு முருகன் சொல்லிக்கிட்டு இருக்க நொந்து நூடுல்ஸான முத்து, டேய் இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா, ரெண்டு இடத்துலயும் குளிர் தாண்டா அடிக்க போகுது, அப்புறம் என்னடாங்கிறாரு முத்து. இல்லன்னே எனக்கு கொடைக்கானலை விட ஊட்டி தானே பிடிக்கும், ஆனா அவ கொடைக்கானல் போகணும்னு ஒத்த கால்ல நிக்கிறா அப்படின்னு ஒரு கத்து கத்திட்டு 4 அடி பின்னாடி போறாரு. டேய் அதுக்கு நீ எதுக்குடா 4 கால்ல நிக்கிற, டேய் விழுந்துட போறடா முருகா அப்படின்னு செல்வம் புடிச்சு நிக்க வைக்கிறாரு அவரு. நான் சொல்றது கேட்க மாட்டேங்கிறானே, ஒரே டென்ஷனா இருக்குது, மண்டை வெடிக்குது, நெஞ்சு பொளக்குது அப்படின்னு ரெண்டு கையை நீட்டிட்டு முத்து மேல விழ போக முத்து அவரை அப்படியே தாங்கி பிடிச்சி இர்றா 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 அப்படின்னு நிக்க வைக்க அவர் தள்ளாடிட்டு இருக்க பின்னாடி ரெண்டு பேரும் முதுகுல கை வச்சு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. டேய் எத்தனை நாள்டா போறீங்கன்னு கேட்க 6 நாள் அப்படிங்கிறாரு முருகன். டேய் அப்புறம் என்னடா உங்களுக்கு, இங்க இருந்து கொடைக்கானல் ஒரு 250 கிலோமீட்டர் இருக்கும், 6ல இருந்து 7 மணி நேரம் தான். நீ என்ன பண்ற, 3 நாள் ஊட்டி 3 நாள் கொடைக்கானல் பிரிச்சுக்கிட்டு போங்க, உனக்கும் பிடிச்ச இடத்துக்கு போன மாதிரி இருக்கும், சவுண்டு பார்ட்டிக்கும் அதுக்கு பிடிச்ச இடத்துக்கு போன மாதிரி இருக்கும், பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு முத்து சிம்பிளா ஒரு சொல்யூஷனை சொல்ல, அண்ணே அப்படின்னு தள்ளாடிட்டு இருக்க முத்து அப்படியே அவரை இறுக்கமா ஹக் பண்ணிக்கிறாரு. உடும்பு புடியா புடிச்சுக்கிட்டு அவரு சுத்திக்கிட்டு இருக்க முத்துவும் டேய் விடுறா விடுறான்னு முருகனை தாங்கி பிடிச்சிக்கிட்டு அவர் இழுத்த இழுப்புக்கு போய் சுத்திக்கிட்டு இருக்காரு. டேய் அப்படின்னு ஒரு வழியா புடிச்சு நிறுத்தி வச்சு என்னடான்னு கேட்க, அண்ணே சூப்பர் ஐடியாண்ணே, எங்களுக்கு இது தோணவே இல்லையேண்ணே அப்படின்னு நடனம் ஆடிட்டு இருக்காரு முருகன். அதெல்லாம் அப்படிதான்டா, கல்யாணம் ஆனா பிரச்சனை மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், தீர்வு அடுத்தவன் சொன்னாதான் தெரியுங்கிறாரு செல்வம். ஏண்டா டேய், இதுக்காக என்னடா IAS படிச்சுட்டாடா வர முடியும், பேசாம இருடா, இதெல்லாம் ஒரு ஜுஜுபி மேட்டர்டா அப்படின்னு முத்து சொல்ல, அண்ணே உங்க ஐடியா சூப்பரா இருக்குண்ணே, நான் கிளம்புறேண்ணே, கரெக்டா சொன்னீங்கண்ணே, ஊட்டி 3 நாள் கொடைக்கானல் 3 நாள் அப்படின்னு முருகன் சொல்லிட்டு இருக்க இங்க கார்த்திக், தினேஷ், செல்வம்னு 3 பேரும் சிரிக்கிறாங்க. ஐயோ இவ அடிக்கிற லுட்டிய பாருன்னு. ஏண்டா 3க்கு 3 3 நாளா நல்லா இருக்கேன்னு செல்வம் சொல்ல, இப்ப இந்த ரைமிங் தேவையா அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்க, அண்ணே நான் கிளம்புறேன்னு, ரொம்ப தேங்க்ஸ்னேங்கிறாரு முருகன். இங்க பாரு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தண்ணி அடிச்சேன்னு வையே, அப்புறம் சம்பாதிக்கிறதெல்லாம் ஒயின் ஷாப்புக்கு தான் போய் சேரும். வேணாண்டா முருகா, உங்க எல்லாருக்கும் சேர்த்து இந்த ஒரு முத்து போதும், நீயும் அப்படி ஆயிடாத, இந்த பழக்கம் இருக்கக்கூடாது, புரியுதான்னு மிரட்டுறாரு. இல்லண்ணே, இனிமே சத்தியமா குடிக்க மாட்டேன்னு, நான் வித்யா கிட்ட போய் சொல்றேன், வரேனே அப்படின்ற முருகன் குடுகுடு குடுகுடுன்னு அவரோட பைக்கு கிட்ட ஓடுறாரு. போய் பைக்கோட ஹேண்ட்பேரை பிடிக்க டே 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 அப்படின்னு பின்னாடி எல்லாரும் கத்திட்டு வர்றாங்க. முத்து அவரை பிடிச்சிடுறாரு. இப்படியே போய் எங்கேயாவது கேஸ் வாங்கிட்டு வந்துடாதுரா, விட்றா அப்படின்னு பிடிச்சி இழுக்கிறவரு, டேய் கார்த்தி, இவனை எங்கேயாவது பக்கத்துல இருக்க கடைக்கு கூட்டிட்டு போய் மோர் வாங்கி கொடுத்து போதையை நல்லா தெளிய வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோவை பிடிச்சி அனுப்பி விடுன்றாரு. இல்ல நான் வீட்டுக்கு போறேன்னு அடம் பிடிக்கிற முருகனை கார்த்தியும் அவங்க அண்ணனும் பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க. டேய் அப்படியே அவங்க அண்ணனுக்கு வாங்கி கொடுறா அப்படின்னு முத்து சொல்ல 3 பேரும் போறாங்க. ஆளை பாரு அப்படின்னு செல்வம் சொல்லிட்டு இருக்க அப்பதான் முத்து கையில இருக்க பாட்டில பாக்குறாரு. என்னடா மிச்சம் வச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு முத்து சொல்ல, அவன் பிரச்சனை முடிஞ்சிருச்சுல்ல, இனிமே சரக்கெல்லாம் அவன் கண்ணுக்கு தெரியாது அப்படின்னு செல்வம் சொல்ல பாட்டில திறந்துட்டு உட்காந்துக்கிட்டு அதுக்காக சரக்கு மிச்சம் வைக்கிறதா அப்படின்னு திறந்து மோந்து பார்த்துட்டு இருக்காரு முத்து. டேய் டேய் டேய், அவனுக்கு இவ்வளவு நேரம் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னு செல்வம் பதறிக்கிட்டு இருக்க, டேய் கட்டிங் கூட இல்லடா, ஒன்னும் ஏறாதுடா அப்படின்னு பாட்டில இருந்த கொஞ்சத்தையும் அப்படியே வாயில சரிச்சுக்கிறாரு முத்து. ஏதோ சர்பத்தை குடிச்ச மாதிரி ஓகேன்னு வேற சொல்லிக்கிறாரு. இதுதான் பெரிய கொடுமையா இருக்குன்னு நினைச்சா இங்க வீட்டுல மீனாவோட கொசு தொல்லை தாங்க முடியல, ஏதாவது சண்டை போட்டு வீட்டுக்கு போயிடணும். ஆனா இப்படி நம்மள தாங்குற புருஷன்கிட்ட என்ன காரணத்தை சொல்லி சண்டை போட முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்போ அங்க முத்து வர்றாரு. மீனா மீனா பசிக்குது சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே கிச்சனுக்கு வர்றாரு முத்து. மீனா ஒன்றும் சொல்லாம ஒரு பிளேட் எடுத்து ஹாட் பாக்ஸ்ல இருந்து ஏதோ தக்காளி சோறு மாதிரி ஒன்று எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. முத்து சேர்ல வந்து உட்காந்து, மீனா உனக்கு விஷயம் தெரியுமா அப்படின்னு கேட்க, சொன்னாதானே தெரியுங்கிறாங்க வெடுக்குன்னு. ஆமால்ல சொன்னாதானே தெரியும் அப்படின்னு தண்ணியை ஊத்திக்கிட்டே இருக்காரு முத்து. இன்னைக்கு முருகன் நம்ம ஷெட்டுக்கு வந்திருந்தான் அப்படின்னு முத்து சொல்ல, அவரு அடிக்கடி வர்றவர் தானே, இதுல என்ன இருக்குன்னு சிடுசிடுக்கிறாங்க மீனா. அடிக்கடி வர்றதுதான் மீனா, ஏதாவது பேசிட்டு போவான். ஆனா இன்னைக்கு அவன் பண்ணினதெல்லாம் ரொம்ப புதுசா இருந்தது மீனா அப்படின்னு சொல்லிக்கிட்டே சாப்பாட்டுக்கு தயிர் பச்சடி எடுத்து வச்சிட்டு இருக்காரு முத்து. என்ன பண்ணினாரு அப்படின்னு கொஞ்சம் எரிச்சலை காட்டி மீனா கேட்க, எப்பவுமே குடிக்க மாட்டான் மீனா, ஆனா இன்னைக்கு நான் ஷெட்டுக்கு போறேன், அங்க அவன் உட்கார்ந்து குடிச்சிட்டு இருக்கிறான், எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சுங்கிறாரு முத்து. இதுல ஷாக் ஆகுறதுக்கு என்ன இருக்கு, உங்களோட சேர்ந்து அவர் இத்தனை நாள் குடிக்காம இருக்கதே பெரிய விஷயம் அப்படின்னு மீனா எரிச்சலா சொல்லிட்டு இருக்க, பாத்தியா இந்த நக்கல் தானே வேணாங்கிறது அப்படிங்கிற முத்து, சரி அவன் ஏன் குடிச்சான்னு கேட்க மாட்டியாங்கிறாரு. அதை கேட்டு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு மீனா குரலை உயர்த்த, அது அப்படி இல்லை மீனா, இத நீ தெரிஞ்சுக்கணுங்கிறாரு முத்து. சொல்லுங்கன்னு அவங்க எரிச்சலா சொல்லிட்டு முகத்தை திருப்பிக்க, அவனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் சண்டையா, அதனாலதான் குடிச்சிட்டு இருந்திருக்கிறான் அப்படின்னு முத்து சொல்ல, சண்டைன்னா ஆம்பளைங்களுக்கு குடிக்க மட்டும்தான் தெரியும் அப்படின்னு கத்துறாங்க மீனா. மீனா அவனுக்கு அது புதுசு இல்ல, சின்ன சின்ன விஷயத்துல கூட சண்டை வருதான். இப்ப கூட ஹனிமூன் போறதுக்கு அவன் ஊட்டி போலான்னு சொன்னானா, ஆனா அவன் பொண்டாட்டி கொடைக்கானல் போலான்னு சொல்றாளாம். இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை வருதான், அதனால அந்த விரக்தியில குடிக்க வந்துட்டேன்னு சொல்றான் அப்படின்னு முத்து சொல்ல, அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்கன்னு கேக்குறாங்க மீனா. நான் என்ன சொன்னேன்னா, லைஃப்ல எல்லாத்துக்கும் குடி மட்டுமே தீர்வு கிடையாதுடா. அப்படி பார்த்தா நாட்டுல அவனுக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, அதுக்குன்னு ஆளாளுக்கு குடிக்க ஆரம்பிச்சுட்டா பிரச்சனை என்னன்னே தெரியாதேடான்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு முத்து சொல்ல, ஓ குடிக்காதன்னு நீங்க முருகனுக்கு அட்வைஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இன்னும் கொஞ்சம் கரண்டில எடுத்து வைக்கிறாங்க மீனா. மீனா மீனா ஏற்கனவே இருக்கு, போதும் போதுங்கிறாரு முத்து. மீனா அவரை முறைச்சு பார்க்க, ஐயோ என்ன மீனா போதும்னு தானே சொன்னேன் அப்படின்னு முத்து சொல்ல, ஸ்ட்ரைட்டா குடிச்சிருக்கீங்களான்னு கேக்குறாங்க மீனா. முத்துவுக்கு ஆமான்னு ஒத்துக்க மனசு வரல. நாம குடிச்சதெல்லாம் ஒரு குடியா நினைக்கிறவரு சமாளிச்சுக்கிட்டு இல்லையேங்கிறாரு. நீங்க குடிச்சிருக்கீங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு மீனா கத்த, அது கொஞ்சம்தான், கட்டிங் கூட இல்ல அப்படின்னு முத்து சொல்ல, மீனா பயங்கரமா முறைக்கிறாங்க. எதிரில் இருக்க ஆள் தான் மாறி இருக்காங்களே தவிர மீனாவோட முறைப்பு மாறவே இல்லை. ஐயோ தேவையாடா முத்து உனக்கு இதெல்லாம்ன்ற மாதிரி பாக்குறவரு, மீனா இவ்வளோதான், இத்தினூண்டு அவ்வளோதான் குடிச்சேன் நானுன்னு சமாளிப்பு சிரிப்போடு சொல்றாரு முத்து. மீனா உட்கார்ந்து இருக்கதையும் அவங்க முகத்தையும் பார்த்தா நமக்கே பயமா இருக்கு. பாவம் முத்து எவ்வளவு பயந்துருப்பாரு. பார்த்துட்டு இருக்கிறவரு, முறைக்காத மீனா, அது நான் குடிச்சது கூட அந்த பாட்டில்ல இருந்த இத்தினூண்டு சரக்கு தான், நான் அடிச்சது ஃபுல் இல்ல, ஆஃப் இல்ல, வாட்டர் கூட இல்ல, அவன் வச்சிருந்ததுல லாஸ்டா ஒரே ஒரு வாய், ஒரு வாய், அது லார்ஜோ ஸ்மாலோலாம் கிடையாது, கட்டிங் கூட கிடையாது, அவ்வளவுதான் குடிச்சேன் அப்படின்னு பொசிஷனை கூட மாத்தாம முறைச்சிட்டு இருக்க மீனா கிட்ட சொல்றாரு முத்து.
மீனா முறைச்சிக்கிட்டே இருக்க அடுத்து என்னடா சொல்றது என்ன பண்றதுன்னு ரொம்ப தர்ம சங்கடத்துல உட்கார்ந்துருக்காரு முத்து. உங்களால குடிக்காம இருக்க முடியாதுல்ல அப்படின்னு மீனா கத்த, எதுக்கு மீனா இப்ப கோவப்படுற? முன்னாடிலாம் நான் எவ்வளவோ குடிச்சிட்டு வந்திருக்கிறேன், அன்னைக்கெல்லாம் நீ எதுவுமே சொன்னது கிடையாது. இன்னைக்கு சும்மா வேஸ்டா போகுதேன்னு ஒரு வாய் குடிச்சேன், போத கூட ஆகல மீனா, இதுக்கு போய் இப்படி கோவிச்சுக்கிறேங்கிறாரு முத்து. அவரு சாப்பாட்டுல கைய வைக்க கரண்டியை தூக்கி எறிகிறாங்க மீனா. முத்து திகைச்சு போய் பார்க்க, வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்னு குடிச்சிங்களா? வேஸ்டானா எதுல வேஸ்ட் ஆகுதுன்னு யோசிக்கணும். பணம் வேஸ்ட் ஆகுதான்னு பார்க்கணும், டைம் வேஸ்ட் ஆகுதான்னு பார்க்கணும், இல்லைன்னா உங்க உடம்பு வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்னு பார்க்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு நீங்க இது வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்னு பார்த்துருக்கீங்கல்ல அப்படின்னு மீனா வெறி பிடிச்ச மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. முத்து கொஞ்சம் திகைச்சு போனாலும், மீனா நான் தான் சொல்றேன்ல, கொஞ்சோண்டு தான், ஒரு வாய் தான் அப்படின்னு சொல்ல மீனா மறுபடியும் முறைக்க, சரி தப்பு தான், சாரி சாரிங்கிறாரு. சாரி சொன்னா மட்டும் எல்லாமே சரியா போயிடுமா அப்படின்னு மீனா கத்த, அப்படியே பின்பக்கம் ஒரு பார்வை பார்த்துட்டு, மீனா கத்தாத, அப்பா இதை கேட்டு வந்துட போறாருன்னு முத்து குரலை ரொம்ப குறைச்சு சொல்றாரு. வரட்டுமே, வந்து உங்க லட்சணத்தை பார்க்கட்டும் அப்படின்னு மீனா பைத்தியம் மாதிரி கத்திட்டு இருக்காங்க. முத்துவுக்கும் கொஞ்சமா கோவம் எட்டி பாக்குது. மீனா சொல்றதை கேளு, சத்தம் போடாத, நான் தான் சாரி கேக்குறேன்ல அப்படின்னு முத்து சொல்ல மீனா இன்னும் ஹை பிச்சுக்கு ஏறுறாங்க. இந்த குடிகாரங்களுக்கு கிடைக்கிற ஒரே ஆயுதம் சாரி மட்டும்தான். இது வரைக்கும் எவ்வளவோ சாரி சொல்லியிருக்கீங்க, மறுபடி மறுபடி குடிச்சிட்டு தானே வர்றீங்க அப்படின்னு அவங்க பயங்கரமா கத்த, மீனா நான் குடிக்கவே இல்லைன்னு தானே சொல்றேன், இன்னைக்கு நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு முத்து சொல்ல, அப்படின்னா நீங்க இப்படி எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு தான் வருவீங்க, ஏன் குடிச்சிட்டு வந்தீங்கன்னு கேட்டா சாரி கேட்பீங்க, நான் எதுவுமே பேசாம வாயை மூடிக்கிட்டு இருக்கணும், இல்ல குடிகாரன் புத்தி என்னைக்குமே மாற அப்படின்னு மீனா கத்திட்டு இருக்க முத்துவுக்கும் பயங்கரமா கோவம் வந்துடுது. போதும் நிறுத்து மீனான்னு கத்துறாரு அவரு. நான் என்ன பண்ணிட்டேன்னு இப்படி கத்துற நீ? நான் ஏதோ இருந்ததை ஒரு வாய் தான் குடிச்சேன்னு சொல்றேன், அதுக்குன்னு குடிகாரன்னு சொல்லுவியா நீ அப்படின்னு முத்துவும் கத்துறாரு. விஷம் கூட ஒரு சொட்டு தான் குடிச்சேன்னு சொன்னா அது எப்படி சரியா இருக்காதோ அது மாதிரி தான் இதுவும். விஷம் குடிச்சா ஒரே நாள்ல போயிடுவோம், ஆனா குடி ஒவ்வொரு நாளா கொன்னுகிட்டு இருக்கோம். நீங்க நாசமாகறத விட இந்த குடும்பமும் நாசமாயிட்டு இருக்குன்னு கத்துறாங்க மீனா. இப்ப நான் எந்த குடும்பத்தை நாசம் பண்ணிட்டேன்? என்ன நான் என்ன சம்பாதிக்காம இருக்கேனா? இல்ல பொழுதுனைக்கு பார்ல போய் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிறேனா? இல்ல எவங்கிட்டயாவது கடன் வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறனா? சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத மீனா. ஏதோ ஒரு சீப்பு குடிச்சிட்டு வந்தவனை போய் இவ்வளவு சீப்பா பேசிட்டு இருக்கிற, இதுக்கு நான் ஃபுல்லாவே குடிச்சிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு பயங்கர கோவத்தோட எழுந்திருக்கிற முத்து சேரை தூக்கி டப்புன்னு முன்னாடி போட்டுட்டு சேன்னு போறாரு அங்கிருந்து. எதுக்கு இப்ப சாப்பிடாம கை கழுவ போறீங்கன்னு கத்துறாங்க மீனா. அதுக்கும் நீ திட்டிக்கிட்டே சாப்பாடு வைப்ப, நான் சாப்பிடணுமா அப்படின்னு முத்து போய்கிட்டே இருக்க, நில்லுங்க எங்க போறீங்கன்னு கத்துறாங்க மீனா. ஒரு வாய் கூட முழுசா நான் குடிக்கல, அதுக்காக நீ இந்த பேச்சு பேசுறல்ல, இனிமே நான் போய் மொத்தமா குடிச்சிட்டு வந்தாலும் இதை தானே பேச போற அதான் எல்லாம் பேசி முடிச்சிட்டியே, இப்ப போய் நான் எப்பவும் போல நல்லா குடிச்சிட்டு வர போறேன், நீ திட்டினதுக்கு இதை கழிச்சுக்கலாம் அப்படின்னு கொஞ்ச தூரம் போற முத்து, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க மீனா, இப்படி எல்லாம் கத்துனா நான் எப்பவும் போல போய் நல்லா குடிச்சிட்டு வர போறேன், நிதானமா எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிற, இப்ப நான் நிஜமாவே குடிச்சிட்டு தான் வருவேன் அப்படின்னு முத்து கத்திட்டு இருக்க அவர் பாவமா ஒரு பார்வை பார்த்துட்டு, உங்களெல்லாம் திருத்தவே முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு மீனா சொல்ல, முத்து எனக்கு என்னன்னு திரும்பி போறாரு. இல்லைங்க அப்படின்னு மீனா கத்த அப்படியே நிக்கிறாரு திரும்பாமலே. இப்ப நீங்க குடிக்க போனீங்கன்னு வைங்க அப்படின்னு மீனா சொல்ல திரும்பி வர்றாரு. என்ன என்ன ஆர்டர் போடுற, நான் குடிச்சிட்டு தான் வருவேன், இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா போ அப்படின்னு கத்திட்டு முத்து வெளியில போறாரு. அவரு போனதும் என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு வேற வழி தெரியல, நான் இங்க இருக்க கூடாது, இருந்தா எல்லா உண்மையும் சொல்லிடுவேன், என்னால உங்களை ஏமாத்திட்டு இருக்க முடியலங்க அப்படின்னு ஏதோ பெரிய சாதனை பண்ணி முடிச்ச மாதிரி அழுதுட்டு நிக்கிறாங்க மீனா. அடிச்சது ஜாக்பாட்டுங்கிற மாதிரி கார் ஷெட்டு புல்வெளியில நியூஸ் பேப்பரை விரிச்சு சுத்தி 4 பேரும் உட்காந்துட்டு சியர்ஸ் அடிச்சுட்டு சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. என்ன முத்து, கொஞ்ச நாளா தண்ணி அடிக்காம இருந்த, இப்ப திடீர்னு தண்ணி அடிக்க வந்துட்ட அப்படின்னு செல்வம் கேக்குறாரு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கன்னு முத்து சொல்ல சொல்லுங்கிறாரு. தண்ணி அடிக்கிறவெல்லாம் திருந்தவே கூடாதுடா அப்படின்னு முத்து சொல்ல, ஆ சரின்னு கதை கேட்க ரெடி ஆகுறாரு செல்வம். நம்ம தண்ணியை விட்டாலும் இந்த சமுதாயம் நம்மள நம்ப போறதில்ல, ஒருவேளை இந்த சமுதாயம் நம்மள நம்பினாலும் நம்ம சம்சாரம் நம்மள நம்ப போறதில்ல அப்படின்னு முத்து சொல்ல, ஆமாமான்னு தலையாட்டிட்டு இருக்காரு கார்த்தி. சரி அதை விடு, சந்தோஷமான நேரத்துல எதுக்கு அதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கிற, தண்ணிய குடி, ஃபீல் பண்ணாதங்கிறாரு செல்வம். அதான்ப்பா தண்ணிய குடிப்பாங்கிறாரு கார்த்தியும். அந்த நேரத்துல அங்க வர்ற பிச்சைக்காரன், ஐயா ஏதாவது தர்மம் பண்ணுங்கன்னு கேக்குறாரு. டேய் பாருடா, ஷெட்டுக்குள்ளேயே வந்து பிச்சை எடுக்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு அப்படின்னு செல்வம் சொல்ல, ஐயா காலையில இருந்து சாப்பிடல, ஒரு ரூபா இருந்தா கொடுங்க ஐயா, ஒரு கடையாவது வாங்கி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அந்த பிச்சைக்காரன் சொல்ல, பாத்துக்கப்பா அப்படின்னு செல்வம் சொல்லிட்டு இருக்காரு. வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு, டேய் தண்ணியை ஊத்துடான்னு முத்து டம்ளரை நீட்டுறாரு. டேய் இப்ப எதுக்கு தேவையில்லாம அவனை கூப்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்னு செல்வம் கேட்க, டேய் அவனும் குடிமகன் தாண்டா அப்படிங்கிறாரு முத்து. ஏன் அவரும் சரக்கடிக்கிறாரான்னு கார்த்தி கேட்கிறாரு. டேய் அவரும் நாட்டோட குடிமகன் தானேடா, நீங்க உட்காருங்கிறாரு முத்து. இல்லைங்க ஐயா வேணாங்க ஐயான்றாரு பிச்சைக்காரன். அட பரவாயில்லைங்க உட்காருங்கன்றாரு முத்து. ஆ அப்படின்னு கார்த்தியும் சொல்ல அவரும் உட்கார்ந்துடுறாரு. எதுக்கு பிச்சை எடுக்கிறீங்க, கை கால்லாம் நல்லா தானே இருக்கு, ஏதாவது வேலைக்கு போலாம் இல்லைங்கிறாரு முத்து. ஐயா கை கால் இல்லாததுனாலதான் பிச்சை எடுக்கணும்னெல்லாம் இல்ல, என்ன மாதிரி நல்லா இருக்கவங்களையும் பிச்சைக்காரங்களா மாத்திடுறாங்க ஐயா அப்படின்னு பிச்சைக்காரன் சொல்ல, என்னன்னா சொல்றீங்க, என்னன்னு தெளிவா சொல்லுங்க கேப்போங்கிறாரு முத்து. இப்ப என்ன இவன் தான் உனக்கு ஊறுகாயான்னு ஒருத்தர் கேட்க, டேய் ஒரு மனுஷன் ஏன் பிச்சைக்காரன் ஆனான்னு தெரிஞ்சுக்கணும்ல, நீங்க சொல்லுங்க அப்படின்னு முத்து கேட்க, இல்லைங்க வேணாம், காசு கொடுத்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேன், பசி கில்லுதுங்கிறாரு அவரு. நான் உங்களுக்கு 50 ரூபா தரேன், போகும்போது ஏதாவது சாப்பிட்டுட்டு போங்க, ஆனா அதுக்கு முன்னாடி உங்களை யாரு பிச்சைக்காரனா மாத்துனதுன்னு சொல்லுங்கிறாரு முத்து. இல்லைங்க நான் ஒரு நல்ல கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு பிச்சைக்காரன் ஆரம்பிக்க, கை ரெண்டையும் சாவகாசமா பின்னாடி ஊனிக்கிட்டு எந்த கம்பெனின்னு சவடாலா கேக்குறாரு கார்த்தி. ஏன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன வேலைக்கு போக போறியாங்கிறாரு செல்வம். அவனை சொல்ல விடுறா அப்படின்னு அவரு சொல்ல, ஆ அப்படின்னு நிலையில்லாம தலையாட்டுறாரு கார்த்தி. வாழ்க்கையில மனைவிங்கிறவ சில பேருக்கு பூந்தோட்டம், சில பேருக்கு புயல், சில பேருக்கு நல்ல சுகந்தம் அப்படின்னு பிச்சைக்காரன் சொல்லிட்டு இருக்க, அப்படின்னா அப்படின்னு குறுக்குல ஒரு கொக்கிய போடுறாரு கார்த்தி. டேய் வாசனடா, தமிழ்ல பேசுறவனே தமிழுக்கு அர்த்தம் கேட்கிற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, சில பேருக்கு பொண்டாட்டி சுகந்தம், சில பேருக்கு சுனாமி, அவ்வளவுதான் எல்லாமேங்கிறாரு பிச்சைக்காரன். செல்வம் இவரு நம்மளை விட அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காரு போல இருக்குடா அப்படின்னு முத்து சொல்ல ஒரு சிப்பு அடிச்சுட்டு, ஆமா முத்து, ஏதோ வெயிட்டா பிளாஷ்பேக் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு செல்வம் சொல்ல, நீங்க சொல்லுங்கிறாரு முத்து. என்ன சொல்ல சொல்றீங்க? சம்பாதிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி பொண்டாட்டி செலவு பண்ணா வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா என் வாழ்க்கையில சம்பாதிக்கிறதுக்கும் செலவு பண்றதுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாத அளவுக்கு ஒரு பொண்டாட்டி அப்படின்னு அவரு சொல்ல, அப்படி என்ன செலவாயிட போகுதுங்கிறாரு முத்து. வீட்டுல சோறு ஆக்குனா கூட அதை சாப்பிட மாட்டா, தினமும் ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி தான் அவ சாப்பிடுவா. அதுவும் எப்படி மெயின் டிஷ் ஒரு ஹோட்டல்ல, சைட் டிஷ் ஒரு ஹோட்டல்ல. வீட்டுக்கு டெலிவரி பண்ண வர்ற ஆளுங்கெல்லாம் உங்க பொண்டாட்டி மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனாலதான் எங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு போறானுங்க. அவ்வளவு ஃபேமஸ்ங்க என் பொண்டாட்டி அப்படின்னு பிச்சைக்காரன் சொல்ல, அப்படியாடா அப்படின்ற மாதிரி கார்த்தி தினேஷ பாக்குறாரு. முத்து ஆன்னு வாயை திறந்துட்டு பாக்குறாரு. அதே மாதிரி நம்ம என்ன சம்பாதிக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி தானே துணியெல்லாம் எடுக்கணுங்கிறாரு பிச்சைக்காரன். ஆ ஆமா ஆமா அப்படிதான் எடுக்கணும். புருஷன் சம்பாதிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி துணி எடுக்கணும்னா கடையில போய் எடுக்கலாம். ஆனா தான் ஆசைக்கு ஏத்த மாதிரி எடுக்கணும்னா எங்கேயாவது காய போட்டிருக்க துணியை தான் போய் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு தத்துவம் சொல்றாரு முத்து. உடனே செல்வம், கார்த்தி, தினேஷ் எல்லாம் சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, என் பொண்டாட்டிக்கு பணக்காரங்க மாதிரி வாழணும்னு ஆசை, அதனாலேயே நான் சம்பாதிச்சது எல்லாம் போயிடுச்சு, 5 ரூபா கூட என்னால சேர்த்து வைக்க முடியல, இதையெல்லாம் நினைச்சு நினைச்சு வேலையை ஒழுக்கமா செய்ய முடியல, கடனை வாங்கி செலவு பண்ணிட்டு நாளைக்கு சம்பாதிச்சு கட்டிக்கலான்னு சொல்றா, நானும் அவ பேச்ச கேட்டு கடன் வாங்கினேங்கிறாரு பிச்சைக்காரன். அப்ப கதை முடிஞ்சிருக்குமேங்கிறாரு தினேஷ். ஐயோ அப்படின்ற மாதிரி வாயில கைய வச்சுட்டு பாக்குறாரு முத்து. மண்டே ப்ரோமோவில் மீனா பேக்கோட நின்னுட்டு இருக்காங்க. வீட்டுல எல்லாரும் நின்னுட்டு இருக்காங்க முத்துவை தவிர.
என்னம்மா ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு இப்ப பேக்கோட வந்து நிக்கிறேங்கிறாரு அண்ணாமலை. எங்க போறேன்னு அவரு கேட்க, நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன் மாமா அப்படின்னு மீனா சொல்ல, ஏம்மா என்ன நடந்ததுன்னு சொல்லுமாங்கிறாரு அண்ணாமலை. உடனே மீனா ரோஹிணியை பார்க்க, ஐயோ இவ பார்வையாலேயே காட்டி கொடுத்துருவா போல இருக்கேன்னு ரோஹிணி பதற, முத்து எதுவும் திட்டினானான்னு ரவி கேட்கிறாரு. உடனே ரோஹிணி வேகமா நானும் அப்படிதான் நினைக்கிறேன்றாங்க. ஏம்மா உண்மைய சொல்லு அப்படின்னு அண்ணாமலை கொஞ்சம் கோவமா கேட்க, மீனா உடனே முறைப்பா ரோஹிணியை பாக்குறாங்க. மீனா உண்மையை கூறி விடுவாளா அப்படின்னு பேக்ரவுண்ட்ல ஒரு கொஸ்டினோட மண்டே ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்தின கதையா மீனா ரோஹிணி விஷயத்துக்கு பயந்து வீட்டை விட்டு போக முடிவு பண்ணியிருக்காங்க. இதுல தேவையில்லாம முத்துவை வேற பைத்தியமாக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.